ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ நினைத்த நபரை உன்னிடம் பேச வைக்கப் போகிறேன் மற்றும் உன்னிடம் சேர்த்து வைக்கப் போகிறேன். எந்த உறவு யாரிடம் பேச வேண்டுமோ அந்த நபரிடம் மனதார நினைத்து கொண்டு இந்த பதிவை முழுமையாக கேள். உன் வாழ்க்கை என்பது உன் எண்ணம் போல்தான் அமையும். நம்பிக்கை என்பதுதான் வாழ்க்கை. இப்பொழுது சில விஷயத்தை சொல்ல இருக்கிறேன். ஒரு சில நபர் மீது நீ முழுமையாக அன்பு வைத்தாய். அந்த அன்பானது சிறுக சிறுக முத்தி போய் இப்பொழுது மிகப்பெரிய கஷ்டமாகவும் கவலையாகவும் என் குழந்தைக்கு மிகப்பெரிய சோதனையாக மாறிவிட்டது. ஒவ்வொரு நாட்களும் பேசிய நபர், சாப்பிட்டு விட்டாயா என்று கேட்ட நபர் இன்று காணவில்லை. காரணம் என்னவென்று தெரிந்து கொள்ள என் குழந்தைக்கு நேரம் போதவில்லை. ஒவ்வொரு தருணமும் அவர்கள் எப்பொழுது அழைப்பார்கள், அவர்கள் எப்பொழுது பழைய நிலைமைக்கு திரும்புவார்கள், எப்பொழுது அன்பாக பேசுவார்கள் என்று என் குழந்தை ஒவ்வொரு நாளும் அவர்களையே நினைத்து உண்ணாமலும் உறங்காமலும் அழுது கொண்டிருக்கிறது. நான் சொல்வது சரிதானே? சரி என்றால் ஆம் தாயே என்று சொல்லுங்கள். ஏன் தெரியுமா? நான் பேசும்போது எப்பொழுதும் நான் மட்டும் பேசுவதும் எந்த பலனும் அளிக்காது. ஆனால் பேசும்போது நீயும் பேச வேண்டும். எப்பொழுதுமே ஒரு கை தட்டினால் ஓசை எழும்பாது, இரு கை தட்ட வேண்டும். நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீ கடைபிடித்தால் தான் அதற்கு பலன் என்பது இரட்டிப்பாக இருக்கும். நான் சொல்லிக்கொண்டே இருந்து நீ செவிகளில் கேட்கவில்லை என்றால் எந்த பயனுமே கிடையாது. அதனால்தான் அடிக்கடி என் குழந்தையிடம் பதிலை நான் எதிர்பார்க்கின்றேன். ஏனென்றால் இந்த தாய் எப்படி என் குழந்தையை அப்படியே தாங்குகிறேனோ, என் வார்த்தையை என் குழந்தை எப்படி கேட்கிறதோ அதற்குண்டான பலன்களில் இந்த வராகி அம்மாவின் கடமை அல்லவா? அதே போல நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீ பதிலை கூற வேண்டியது உன்னுடைய கடமை. ஏனென்றால் உன் கவனத்தை சிதற அடிக்கக்கூடிய சில கெட்ட விஷயங்கள், கெட்ட எண்ணங்கள் ஆழ்மனதில் இருக்கிறது. அதை முதலில் நான் துரத்தி அடிக்க வேண்டும். அப்படி நான் துரத்தி அடிக்கவில்லை என்றால் நிச்சயமாக உன்னால் இந்த பதிவினை முழுவதுமாக உன்னால் கேட்க முடியாது. ஏனென்றால் ஒரு சில விஷயத்தை வைத்து உன் வாழ்க்கையில் நடந்த கசப்பான எண்ணங்கள் அனைத்தும் தினந்தோறும் உன்னை உண்ண விடாமலும் உறங்க விடாமலும் சோதித்து கொண்டிருக்கிறது.
வேதனைக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிறது. அந்த விஷயத்தை என்னுடைய வார்த்தைகளால் மாற்ற முடியும். அதனால்தான் என் குழந்தையே தினந்தோறும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், என் பதிவை கவனமாக கேள் என்று. ஒரு சிறு விஷயம்தான், அதில் எவ்வளவு பெரிய மாற்றம் இருக்கிறது என்பதை இன்று நான் உனக்கு தெரிய வைத்துள்ளேன். ஆனால் குழந்தையே, உன்னுடைய முழு கவலை என்னவென்றால், உன் உறவு அழைத்து பேசவில்லை, அழைப்பையும் எடுக்கவில்லை. காரணம், மிகப்பெரிய மாற்றம் உன் உறவிடம் எதிர்பார்த்ததால் உன் உறவு இப்பொழுது கல்லாக மாறிவிட்டது. கவலைப்படாதே, அந்த இடத்தில் உனக்கு என்ன நடந்தது, இப்பொழுது உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது, உனக்கு என்ன அநியாயம் ஏற்பட்டிருக்கிறது என்று நான் அறிவேன். அதே போல நான் சொல்லக்கூடிய விஷயத்தை ஒரே நாட்கள் கடைப்பிடி. நிச்சயம் எந்த உறவு பேசவில்லையோ, எந்த உறவு நீ ஆசைப்பட்டாயோ ஓடோடி வந்து உன் காலடியில் விழும். ஆனால் ஒரு சிறு விஷயத்தை செய்யும் போது நாம் பல தவறுகள் செய்கிறோம். அது கவனக்குறைபாட்டால் செய்கிறோம், அல்லது கஷ்டத்தை நினைத்து கொண்டு செய்கிறோம், அல்லது நடக்குமா நடக்காதா என்று அந்த எதிர்மறை எண்ணத்தோடு செய்கிறோம். அதனால்தான் எந்த பலனும் கிட்டுவதில்லை. ஆனால் நம்பிக்கையோடு என் வராகி தாயானவள் சொல்லியிருக்கிறார்கள், நான் நம்பிக்கையோடு செய்வேன், நல்லது என்றால் என் வராகி தாயானவள் எனக்கு நிச்சயமாக கொடுப்பார்கள். காலதாமதம் ஏற்படுத்தினார்கள் என்றால் அது எனக்கு தகுதியற்றது, தகுதி உள்ளாதாக மாற்றி கொடுப்பார்கள் என்று வைராகியமாக தைரியமாக இருக்க வேண்டும். சில விஷயங்கள் உன்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது, பல விஷயங்கள் உன்னை அலட்சியம் செய்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது உன் உறவை அழைத்தாலும் பேசாது. ஏன் தெரியுமா? ஆணவம் தலைக்கு ஏறி அன்பு என்ற பெயரில் பொய்யான அன்பிற்கு அடிமையாகி சென்றிருக்கிறது. அந்த அடிமையான அன்பானது சுத்தமான பொய்யான அன்பாக இருக்கிறது. ஏன் தெரியுமா? அன்பிலும் கூட ஒரு சுத்தம் தேவைப்படும். ஆனால் பொய்யாக பேசி பேசி சுத்தம் சுத்தம் என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அந்த அழுகை தேடிதான் உன் உறவானது இப்பொழுது போயிருக்கிறது. என் குழந்தையே, கூடிய விரைவில் எது நல்லது எது கெட்டது என்று கண்குளிர உன் உறவானது காண்பிக்கப் போகிறேன். இப்பொழுது அனைத்தும் அந்த இடத்தில் மாறும், பல அடிகள் வாங்கும். அதே போல நல்லது எது கெட்டது எது, யாருக்கு துரோகம் செய்தும், யாரை ஏமாற்றினும், யாரை கண்ணீர் சிந்த வைத்தும் என் குழந்தை கண்ணீர் சிந்த வைத்தாய் என்று மரண அடி உன் உறவிற்கு ஏற்பட்ட உன் வலிகளுக்கு வேதனைகளுக்கு அவர்கள் பதில் சொல்லியே அவர்கள் அவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அவர்கள் அதன் பிறகு திருந்துவார்கள். ஆனால் என் குழந்தையே, நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அழக்கூடாது. முதலில் தைரியமாக இருக்க வேண்டும். வராகி தாயானவள் என் உறவை தேவையில்லாத உறவிடம் இருந்து மீட்டு கொண்டு என்னை புரிந்து கொள்ளும் அளவிற்கு என் வராகி தாயானவள் என் உறவை சேர்த்து வைப்பாள் என்று நிச்சயமாக நம்பிக்கையாக இந்த வராகி தாயின் புகைப்படத்திற்கோ சிலைக்கோ சிவப்பு மலர் செம்பருத்தி மலர்களால் நீ தினந்தோறும் எனக்கு ஒரு அகல் தீபத்தை ஏற்றி வைத்து சிவப்பு மலர்களால் எனக்கு நீ பூஜை செய்து வந்தால் நிச்சயம் மாற்றம் நிகழும். உன் வாழ்க்கையில் நான் வருவேன், உன் பிரச்சனைகளை நான் தீர்ப்பேன், உன் உறவை சேர்த்து வைப்பேன். உன் உறவை உன்னை புரிந்து கொள்ளும் அளவிற்கு நான் மாற்றத்தை உண்டாக்கி கொடுப்பேன். உன்னை பார்த்தாலே வணங்கக்கூடிய அளவிற்கு இந்த வராகி தாயானவள் உன் உறவை மாற்றி கொடுப்பேன். இந்த மாற்றம் அனைத்தும் நிகழும். நிகழும் என்று நினைத்தால் நிகழும். நிகழுமா நிகழாதா என்று நினைத்தால் எண்ணம் போல் வாழ்க்கை. குழந்தையே, நான் சொல்வது உன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டியது. ஆனால் ஆரம்ப கட்டத்தில் நான் அனைத்தையும் கடைபிடிப்பேன். அதன் பிறகு சிறு காலம் எடுத்துவிட்டால் நாம் வராகி தாய் நமக்கு நிறைவேற்றி கொடுக்கவில்லையே, ஏமாற்றி விட்டார்களா என்று சந்தேகப்படக்கூடாது. ஒரு தாயை சந்தேகப்படக்கூடிய அளவிற்கு எப்பொழுதும் பிள்ளைகள் இருக்கக்கூடாது. நான் உன்னை தத்தெடுக்கின்றேனோ, பெற்ற பிள்ளையாக பார்க்கிறேனோ, அது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் ஒரு தாயை முழுமையாக நம்பி வந்து விட்டாய் என்றால் உன்னை காப்பாற்றும், உன்னை கரை சேர்ப்பதும், உன்னை வாழ்க்கையில் உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ வைப்பதும் இந்த வராகி தாயின் கடமை. ஆனால் தாயை சந்தேகப்படாமல் எனக்கு சிவப்பு மலர்களால் செவ்வாய் வெள்ளி போன்ற தினத்தில் எனக்காக ஒரு அகல் தீபத்தை ஏற்றி வைத்து, எனக்காக ஒரு பானகத்தை வைத்து சிவப்பு மலர்களால் வராகி தாயே என்று ஓம் ஐம் க்ளீம் வராகி வசி வசி சுவாக என்று 11 முறை அல்லது 7 முறை அல்லது 9 முறை சொல்லி தீபம் ஏற்றி வணங்கி வா. அதாவது ஓம் ஐம் க்ளீம் வராகி வசி வசி சுவாக என்று 11 முறை அல்லது 7 முறை அல்லது 9 முறை சொல்லி தீபம் ஏற்றி வணங்கி வா. உன்னுடைய உறவானது நினைத்தபடி மாற்றத்தை கொண்டு வருவேன். அழைப்பை அழைத்து பேசும் உன் உறவு உன்னை அழைப்பு அழைத்து பேசும். நிச்சயம் உன்னுடைய வேண்டுதலை நான் நிறைவேற்றி கொடுப்பேன். கவலைப்படாதே. நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லது மட்டும்தான் வாழ்க்கையில் கிடைக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.